ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். பள்ளிக்கல்வி மேலா மேல்நிலைப்பள்ளி பணி அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர்கள் உடற்கல்வி இயக்குநர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணி ஆகிய பணியிடங்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டு நிலவரப்படி நிரப்ப தகுந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி நிவரம் பாடவாரியாக அனுப்ப கோர தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை ஆசிரியர்களுக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ். ஏன்னா வந்து எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு. ஸோ இது வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து ஆக்சுவலாக வந்து எல்லா சப்ஜெக்ட் வைஸும் முதுகலை ஆசிரியர்களை வந்து உடற்கல்வி இயக்க நிலையும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணினி பயிற்று நிலையும் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகுதி. ஓகே, நிரப்பு தகுந்த முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் விவரங்களை பாடவாரியாக அனுப்ப தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு எக்ஸல் ஃபார்மேட்டில் வந்து அவங்க ரெடி பண்ணி கண்டிப்பாக வந்து அந்தந்த தலைமை ஆசிரியர் வந்து நம்ம கொடுக்கும் மாவட்ட அளவில் வந்து அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து போகும். சரிங்களா? ஸோ இந்த தகவல் வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒவ்வொரு மாவட்டம் அலுவலருக்கு வந்து முதன்மை கல்வி அலுவலருக்கு வந்து இந்த ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து எப்படி பண்ணுது, ஆக்சுவலாக அது ஒரு பயனுள்ள தகவலும் கிடையாது, ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு. ஸோ நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் ஆட்டம் நம்மளுக்கு இந்த ஒரு தகவல். ஸோ காலிப்படங்களை பற்றி அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு நம்மளுக்கு காலிப்படங்கள் வந்து அதிகமாக அதிகரிக்க வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரனால கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும்போது நம்மளுக்கு வந்து ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி தகவல் படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி சொல்கிற போஸ்டிங் தான் இருக்குது. இப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும்போது நம்ம அதிகமான எண்ணிக்கை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி தகவல் வந்து மிக விரைவில் வந்து கண்டிப்பாக வந்து டிஆர்பி வந்து நோட்டிஃபிகேஷன், ஏன்னா டெட்டு வேறு எக்ஸாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் பிஜி டிஆர்பி. ஸோ இது வந்து மிக விரைவில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கண்டிப்பாக வெளியிடுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.